ஹாய் வியூவர்ஸ், சுவையான தக்காளி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள்: ஒரு மூடி துருவன தேங்காய், மூணு இணுங்கு கருவேப்பிலை, ஆறு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒன் டீஸ்பூன் சோம்பு, டூ டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒன் டீஸ்பூன் kasakasa, ரெண்டு ரெண்டு கிராம்பு. இப்போ இந்த துருவன தேங்காயோட பொட்டுக்கடலை, kasakasa, கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு ஹாஃப் கட் வாட்டர் ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குருமாக்கு தேங்காய்க்கு அரைக்க சொன்ன பொருட்களை தாண்டி வேறு எதையும் இதில் போட வேண்டாம். இஞ்சி, பூண்டு, சு சீரகம் இந்த மாதிரி எந்த பொருட்களையும் இந்த குருமாக்கு ஆட் பண்ணாதீங்க. இதில் என்ன கொடுத்துருக்கோமோ அதை மட்டும் செஞ்சு இந்த குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது இந்த காம்பினேஷனுக்கு இருக்கிற டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் கொடுத்துருக்கிற அளவு ம மசால் பொடியை போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சால்ட் போட்டிருக்கேன், வெங்காயம் சீக்கிரம் வணங்குறதுக்காக. வெங்காயம் இது போல் கலர் மாறினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வணக்குங்க. ஒரு நாலு நிமிஷம் நல்லா இது போல் வணக்கி விடுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எடுத்து வச்சுருக்க மஞ்சள், சாம்பார் பொடியை போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் one and half cup water ஊற்றி ஒரு எட்டு நிமிஷம் அது கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய், தேங்காயில் ஒரு கப் வாட்டர் ஊற்றி இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா கொதித்து இப்போ அதில் இருக்க கலர் மேலே மிதந்து வரணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், அதுக்குள்ளே இருக்க கலர் மசால் பொடியோட கலர்ஸ் ரிலீஸ் ஆகி மேலே வந்து மிதந்து நிற்கிது. இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் ஊற்றிக்குவோம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நான் ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம் குருமாவை. அதனால் தக்காளியை முன்கூட்டி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன் கப் வாட்டர் ஊற்றிக்கோங்க.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குருமா. இட்லிக்கு சப்பாத்திக்கு அருமையான ஒரு சைடிஷ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இது போல் செஞ்சு இட்லிக்கு செஞ்சு சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அளவு வாட்டர் இருந்தால் போதுங்க, இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஊற்றிட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது போல் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க அடுப்பை. இப்போ சுவையான தக்காளி குருமா ரெடி. வாங்க சர்வ் பண்ணலாம்.